அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடத்தில் நம்ம வந்து அது அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சயத்தால் போயிட்டு இருக்கோம். அது நடுப்பில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம், சரிங்களா? நேற்று வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துருந்தாங்க. அப்படி பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு கேள்வி இருந்தது. திருமண பருவத்தை எட்டின பெண்ணு திருமணத்திற்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து மனசில் ஒரு ஐயப்பாடு. காரணம்னா இந்த ஜாதகத்தில் வந்து இப்போ வந்து பூராடம் 4 இயங்குது. அதாவது பிறப்பின் லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துலாமாக இருந்தது சுவாதி 4ல் பிறப்படுத்தினாங்க. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னமானது தனுசில் போகுது, பூராடம் 4 போகுது, சரிங்களா? அப்புறம் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக நம்ம கன்சிடர் பண்ணும் பொழுது இவங்க ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு கண் பார்வை திறன் சம்பந்தமான ஒரு ட்ரபுள் இருக்குங்கிற மாதிரி ஒரு வேர்டிங் வந்தது, சரிங்களா? அப்படி சொல்கிறப்ப ஆமாங்க, இந்த பாப்பா வந்து குட்டி பிள்ளை இருக்கப்பே கண்ணாடி போட்டிருந்தாங்க. ஒரு 6 வயசு வரும் பொழுது அவங்க வந்து டிவியை ரொம்ப நெருங்கி நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து அவங்க டிவியை வந்து ஒரு ஆர்வக்கோளாறில் பார்க்குறாங்கன்னு நினச்சோம். கொஞ்சம் காலதாமதமான இப்போ பார்த்தோம்னா பள்ளிக்கூடம் படிக்கும் பொழுது சப்ஜெக்ட்லாம் சரியாக எழுதாமல் இருந்தாங்க. கேட்கும் பொழுது எனக்கு போர்டில் உள்ளது தெரியல அப்படின்னாங்க. அப்புறம் கண்ணை செக் பண்ணுறப்ப வந்து கண் பார்வை திறன் கம்மியாக இருக்குன்னு நாங்கள் வந்து கண்ணாடி போட்டிருக்கோம், சரிங்களா? இப்போ வந்து கல்யாண பருவத்தில் இருக்கிறோம், இந்த கண்ணாடி போட்டதுனால இவங்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் இந்த ஜாதகம் நமக்கு என்ன சொல்லுது கண்ணாடியை பற்றி அப்படிங்கிற வந்து ஒரு குறிப்பாக எடுத்துக்கிட்டோம். நம்மளுடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தி ஐயா நிறையா வீடியோஸும் சொல்லியிருப்பாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த 6ஆம் அதிபதி அப்படிங்கிறவங்களோ இல்லை 8ஆம் அதிபதி அப்படிங்கிறவங்களோ, சரிங்களா, இல்லை 6ல் இருக்கிற கிரகங்களோ இல்லை 8ல் இருக்கிற கிரகங்களோ தன்னுடைய பார்வையின் வீச்சினால, சரிங்களா, அட்சய லக்னத்திற்கு 2ஆம் இடம் அப்படிங்கிற கண் ஸ்தானத்தையோ 12ஆம் இடம் அப்படிங்கிற இது வந்து வலது கண்ணு 2ங்கிறது, 12ங்கிறது இடது கண்ணு. இந்த கண் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து கண் பார்வை திறன் சார்ந்த ஒரு நமக்கு வந்து பிரச்சனை இருக்கும், சரிங்களா, அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த லக்னம் போகிறப்ப பிறப்பின் லக்னம் வந்து துலாம் போகிறப்ப உங்களுக்கு எந்த ட்ரபுளும் இல்லை. சுவாதி 4 முடிஞ்சு விசாகம் 1 முடிஞ்சு விசாகம் 2 முடிஞ்சு விசாகம் 3 முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம வயதின் லக்னம் நகண்டு இந்த அட்ச லக்னம் விருச்சிகமாக போகிறப்ப விசாகம் 4ன்னு ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா? அப்போ என்ன நடக்கு அப்படின்னோம்னா இந்த அட்ச லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல கிரகம் இருக்கா? இல்லை. 8ஆம் இடத்துல யார் இருக்கிறாங்க? குருவும் ராகுவும் இருக்கிறாங்க, சரிங்களா? அப்போனா இவங்க 8ஆம் இடம் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து தன்னுடைய பார்வை வீச்சுனால இந்த 2ஆம் இடம் பார்க்குறாங்க. அப்படின்னா இந்த பிள்ளைக்கு வந்து வலது கண் சார்ந்த ட்ரபிள் வந்து உண்டு. 8ல இருந்து குரு பார்க்குறாரு. இது போக தன்னோட 5ஆம் பார்வை 1 2 3 4 5. அப்படின்னா இந்த லக்னத்துக்கு 12ஆம் இடங்கிற பார்க்கலாம். இரு கண் பார்வை திறனும் இந்த லக்னம் ஆரம்பிச்சுனே விசாகம் 4 பார்வை ட்ரபிள் ஷூட் ஆகிடும்.
சரிங்களா? அப்படின்னா நமக்கு என்ன புரிஞ்சுக்கிறோம், இந்த லக்னம் போகும்பொழுது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுச்சு, பிரச்சனை இருக்குது. சரிங்களா? அடுத்து இந்த லக்னம் இப்படியே நகண்டு இப்போ வந்து தனுசு ஏல்பிக்கு வந்துடுச்சு. 10 ஆண்டு காலங்கள் இப்படி இருக்கப்ப என்ன நடக்குது அப்படின்னா, 6இல் இருக்கும் கிரகம், சரிங்களா, யார் இருக்கா? நம்ம சனி பகவான் இருக்காரு. அவருடைய 7ஆம் பார்வை கரெக்டாக தான் போடுறேன்னா? ஆமாம், கரெக்டாக தான் போடுறேன். 12 அப்படின்னு இடதுகண்ணை போய் பார்க்குது. சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால இந்த சனி பகவானுடைய பார்வையின் தன்மையின் காரணமாக இவங்களுக்கு ட்ரபுள் இருக்கானா? இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? அப்படின்னா இந்த லக்னம் இழுத்து அப்படியே அப்படி நகண்டுங்கன்னு போகும். அப்படி போகிறப்ப என்னன்னா, இந்த அட்ச லக்னத்திற்கு 6ல் கிரகம் இருக்கா அப்படின்னா ஆமாம், குரு பகவான் இருக்கார். அந்த குரு பகவான் என்ன செய்கிறாரு? தன்னுடைய 7ஆம் பார்வையால் 12 பார்க்குறாரு. அதே மாதிரி அட்டமம் அப்படிங்கிற இடத்துல 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். இவர் இங்கேருந்து தன்னுடைய பார்வை வச்சுனால இந்த 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்படின்னா இந்த ஏஎல்பி போகிறப்பையும் இவங்களுக்கு கண் பார்வை திறன் கோளாறு இருக்குது. சரி, இங்கேருந்து இப்படி நகல்றாங்க. அடுத்து இந்த அச்சலக்கணம் போடுறோம். அப்படி போகிறப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த அட்சலக்கணத்துக்கு 6ல் கிரகம் இல்லை, 8ல் பாருங்கள் சூரியன் சந்திரன் புதன் இருக்காங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால சந்திரன் யார்? 6ஆம் அதிபதி. சரிங்களா? புதன் யார்? 8ஆம் அதிபதி. இவங்க ரெண்டு பேருமே 8ல் இருக்கிறாங்க. இருந்து சூரியனோட இணைந்து இருக்கிறாங்க. இணைந்து என்ன செய்கிறாங்க? இந்த 2ஆம் வீட்டை பார்க்குறாங்க. அப்படி இருக்கிறனால இவங்களுக்கு வந்து திரும்பியும் கண் பார்வை திறன் சார்ந்த ஒரு ட்ரபிள் இருக்குமானா இருக்கும். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா இந்த ஏஎல்பி போகிறப்ப 3 10 அப்படின்னு ஆதிபத்தியங்கள் கொண்ட செவ்வாய் இந்த அட்சரக்கணக்கு 11ங்கிற இடத்துல இருந்தாலும் இங்கேருந்து தன்னுடைய 4ஆம் பார்வையால் இந்த 2ஆம் வீட்டை பார்ப்பார். அப்படின்னா கண் பார்வை திறன் சார்ந்த ஒரு அழுத்தங்கள் ஜாதகருக்கு உண்டு, 10ங்கிற அழுத்தம். சரிங்களா? அப்புறம் இந்த லக்னம் எப்படின்னு நகலுதுங்க, நகண்டு இங்கே போயிடுச்சு மீனம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா மீனத்திற்கு 6ல் யார் இருக்கா? சுக்கிரன் இருக்கார். சரிங்களா? அப்படி இருக்கனால சுக்கிரனுடைய பார்வை இங்கே இந்த வீட்டை போய் பிடிக்கும், 12ஆம் வீட்டை போய் பிடிக்கும். அப்புறம் பார்வை திறன் பிரச்சனை வந்துடுது. இந்த இயல்பு எப்படியே நகலுதுங்க, இங்கே வருது. இங்கே வரப்ப என்ன ஆகுது? 6ஆம் வீட்டில் சூரியன் சந்திரன் புதன் இருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா சந்திரன் புதன் வந்து 6ஆம் அதிபதி மேச ஏஎல்பிக்கு, அவரே அங்கே இருக்கிறாரு. அப்புறம் பார்வை திறனை வந்து பால்படுத்திட்டுவார். சரிங்களா? அடுத்து இந்த ஏஎல்பி அப்படியே இங்கிட்டு நகலுதுங்க. இப்படி நகல்றப்ப நம்ம இங்கேருந்து பார்க்குறப்ப 6ல் கிரகங்கள் இல்லை, 7ல் இல்லை, ஆனால் 8ல் யார் இருக்கா? செவ்வாய் கேது இருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது இந்த ஏஎல்பி போகிறப்ப நம்மளுக்கு வந்து 8ஆம் இடத்துல வந்து செவ்வாயும் கேது இருக்காங்க. இவங்க தன் பார்வை வச்சாலும் இந்த 2ஆம் இடத்தை தொட்டுருவாங்க. அப்படின்னா இங்கேயும் ட்ரபிள் இருக்குது. அப்படியே இங்கேருந்து இங்கே அப்படி நகண்டு இந்த ஏஎல்பி போகும் பொழுது உங்களுக்கு என்ன அப்படின்னா 6ல் கிரகம் இல்லை, 8ல் கிரகம் இல்லை, சந்தோஷப்பட்டோம் அப்படின்னா இந்த ஏஎல்பிக்கு 8ஆம் அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான். அவர் 12ஆம் வீட்டில் இருக்கிறார்.
அப்படின்னா அந்த பார்வை திறன் சார்ந்த ஒரு ஆப்ரேஷனை வந்து உருவாக்குவார்னு கொள்கிறாங்க. அப்படின்னா இவங்களுக்கு பாருங்களேன், இப்போ 10 10 வருஷமாக அப்படி பிரித்து கொண்டு போனோம்னா இன்னைக்கு தேதி 23 வயசு போய்கிட்டு இருக்கு. 33, 43, 53, 63, 73, 83, எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து பார்வை திறன் சம்மந்தமான ட்ரபிள் சூட் ஆகுங்கிறது வந்து நம்ம புரிய முடியுது. அப்படின்னா இந்த 6ஆம் இடம் 8ஆம் இடங்கிறது வந்து பயங்கரமாக சம்மந்தப்படுது. அப்படி இருக்கிறதுனால இவங்க வந்து கண்ணாடி போடணுங்கிற பிராப்தம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சவங்க நடிகை குஷ்பு நிறையா சினிமா படத்தான் கண்ணாடி போட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்படியே அவங்க கண்ணாடி பண்ணால் அழகாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது நம்ம ஆளு அப்படின்னு சொல்லி ஒரு பாக்கியராஜ் படம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நடிகை சோபனா வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டிருப்பாங்க, அழகாக இருக்கும். சரிங்களா? அப்போனா ஒரு சில பெண்களுக்கு கண்ணாடி அணிவது அழகை கூட்டும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளுக்கு உடம்புல டிஃபால்ட் இருக்குது இல்லைங்கள, அப்போ நம்ம என்ன செய்யணும், கண்ணாடி கடையில் போய் கண்ணாடியை தேர்ந்தெடுக்கும் பொழுது நம்ம முக அழகுக்கு மேலும் அழகூட்டுவது போல கண்ணாடியை தேர்ந்தெடுக்கணும். இவ்வளோதான். நான் அழகாக இருக்கேன், நான் இன்னும் மேலும் தொட்டு அழகாக இருக்கணும். நம்ம என்ன சொல்கிறோம், தலையை சீவுறோம், பூ வைக்கிறோம், பொட்டு வைக்கிறோம், நம்மளுக்கு தானே அழகுபடுத்திக்கிறோம்ல. அது போல தன்னைத்தானே அழகுபடுத்திக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கோயிலில் ஒரு சாமி சிலை இருக்குங்க. அந்த சாமி சிலையை நீங்கள் அப்படியே வச்சுட்டிங்கன்னா சாமி ஒரு அழகாக தான் இருக்கும். ஆனால் அதே தெய்வத்தை நீங்கள் மேலும் மேலும் குளிப்பாட்டி அபிஷேகம் பண்ணி ட்ரெஸ் அலங்காரம் பண்ணி நகை போட்டு அப்படியே அலங்காரம் பண்ணுவாங்க. பண்ணி முடித்து அந்த சாமிக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா கண்ணாடி வச்சு காமிப்பாங்க. சாமி தாயே, உனக்கு நாங்கள் பண்ண அலங்காரங்கள் எப்படி இருக்குது பாரு அப்படின்னு யாருக்கு காமிப்பாங்க? தெய்வத்திற்கே காமிப்பாங்க. அதாவது அபிஷேக ஆராதனைகள் முடிஞ்சு அலங்காரம் பண்ணி முடிச்சுன்னு சாமிக்கே காமிப்பாங்க. நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டரா எடுத்துக்கோங்க, அவங்க தன் முகம் பார்க்குறக்குன்னு சொல்லி ஒரு பாத்திரம் வச்சுருந்தாங்க. சரிங்களா? ஸ்ரீவில்லிபுத்தூரில் பார்த்தா தெரியும் ஆண்டாளர்களுக்கு போகிறப்ப. அப்படின்னா அனைவருமே தன் அழகு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா நம்மளுக்கு வந்து கண்ணாடி போடுறது முக்கியம் இல்லை. அந்த கண்ணாடி எப்படி தேர்ந்தெடுக்கணும், நம்ம உருவத்தின் தோற்றத்தை இன்னும் மேம்படுத்துகிற, மிளிர வைக்கின்ற, அழகுபடுத்துகின்ற விதத்தில் தாய் தந்தராக இருக்கிறவங்க வந்து அதை கொண்டு வரணும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு என் தலையை பாருங்களேன், முடியே கிடையாது. சரிங்களா? அப்போ நான் இதை பார்த்து கவலைப்படலாமா? நான் கவலைப்படக்கூடாது. ஏன்னா என்னுடைய கண் பார்வைக்கு என் தலை மேலே முடி இல்லைங்கிறது எனக்கு தெரியாதுங்க. யாரோ ஒரு ஆளை பார்த்து சிரிச்சாலோ என்னை கவனமாக பார்த்தாலோ, ஓ நம்ம தலை முடியலைங்கிறவங்க பார்க்குறாங்க அப்படின்னு நினைப்போம். அதுபோல் தனக்கு கண்ணாடி போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம கண்ணாடி போட்டிருக்கோம், அடுத்த ஆள் பார்த்தா தான் நமக்கு தெரியும். அப்படின்னா அடுத்தவங்க கேர் பண்ணுறத நம்ம கேர் பண்ணால் மட்டுக்கிட்டா யாரும் நம்ம சொல்லிட்டு போகிறாங்க? இப்படி கண்ணை மூடி நடக்க முடியுமா? முடியாது. நமக்கு வந்து கண் பார்வை திறன் கொடுத்துருக்காங்க கடவுளோட அனுகிரகத்தால். பார்வை திறன் பிரச்சனை இருந்தாலும் ஒரு கண்ணாடி அணிவதன் மூலமாக நமக்கு இந்த உலகத்தை பார்க்க முடியுது. அப்படி இருக்கனால நம்ம எதையுமே ஒரு மைனஸாக எடுத்துக்கிடாம அதே நடுவில் ஒரு கோடை போட்டு ப்ளஸ்ஸாக பார்த்துட்டோம் அப்புறம் நன்மை தரும். சரிங்களா? அதனால் இயங்குகின்ற விதங்கள் அனைத்தும் நன்மையாக தான் இருக்குது. பெரிய பெரிய அரசியல் தலைவர் எடுத்துக்கோங்க, நம்ம பாரத ரத்னா எம்ஜிஆர் எடுத்துக்கோங்க, டாக்டர் கலைஞர் ஐயாவை எடுத்துக்கோங்க, பெரிய பெரிய மூத்த அரசியல்வாதிகள், இப்போ நம்ம மறைந்த ஜெயலலிதா அம்மாவை எடுத்துக்கோங்க, எல்லாருமே கண்ணாடி போட்டிருந்தாங்க. அந்த கண்ணாடியை அழகாக காமிக்கும். அப்படின்னா நம்ம தேர்ந்தெடுக்கிற விதம். சரிங்களா? அப்படின்னா அழகு அப்படின்றது அழகு தான். இப்போ நடிகர் ரஜினி அந்த எடுத்துக்கோங்க, நான் நடந்தால் நடை அழகுன்னு ஒரு பாட்டு பண்ணார். அதில் வந்து தன்னைத்தானே அழகுபடுத்திக்கிற மாதிரி ஒரு பாட்டு வரும். அதில் பார்த்தீங்கன்னா அவரும் கண்ணாடி போட்டிருப்பார். ஸ்டைலு ஸ்டைலு அந்த மாதிரி நிறையா பாட்டு இருக்கும். அப்படின்னா கண்ணாடிங்கிறத வந்து நம்ம இதை மைனஸாக நினைக்காம இது நமக்கு ஒரு ப்ளஸ்ஸு அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும். அது என்ன ப்ளஸ்ஸு அப்படின்னா, என்னைய மாதிரி ஆளுங்க வந்து கண்ணாடி போடாமல் டூ வீலரில் போகிறப்ப ஒரு தூசியானது வந்து விரைவில் வந்து கண்ணில் பட்டுரும். சின்ன சின்ன பூச்சி, குட்டி குட்டி பூச்சி, கொசு மாதிரி இருக்கும். சர்ருன்னு பறந்து கண்ணில் சத்துன்னு அடிச்சிடும், கண்ணு செவந்துடும். போய் கண்ணா சொல்லி கண்ணை க்ளீன் பண்ணுவோம். ஆனால் கண்ணாடி போட்டவங்களுக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, தூசி எதுவுமே நேரடியாக கண்ணை போய் அஃபெக்ட் பண்ணாது, கண்ணாடி தடுத்துரும். சரிங்களா? ஒரு சில மைனஸ் இருக்குது கண்ணாடி போடுறதுல. படுக்கும் பொழுது தவறுதலாக நம்ம தலவாணி கடியில் வச்சுட்டோம், அதில் அது மேலே உக்காந்தா உடஞ்சிடும். இருந்தாலும் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நேரடியாக தாக்குகின்ற சூரிய ஒளி கதிர்களோ, அப்படி இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பூச்சினங்களோ உயிரினங்களோ நம்ம கண்ணுக்குள்ளே படாது, தூசி நேரடியாக உள்ளே போகாத அளவுக்கு கண்ணாடி வந்து தடுத்துக்கிடும் அப்படின்னு தான் உணர முடியுது. அப்படின்னா உங்களுக்கு வந்து காண்டாக்ட் லென்ஸ் மாதிரி ஒன்று போடலாமா அப்படின்னா வேண்டாம். ஏன்னா என்ன போட்டாலும் அப்படி தான் இருக்குன்றது. ஒரு கண்ணாடி லேசர் கண் சிகிச்சை பண்ணிக்கிடுவோமா, ஆப்ரேஷன் பண்ணிக்கிடுவோமா, இந்த காலத்துக்கு தக்க கண்ணாடி இல்லாமல் இருப்போமா அப்படின்னா வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு பார்வைத்திறன் பிரச்சனை இருக்கணும்னு இருக்குது. அப்படி இருக்கனால கண்ணாடி நார்மல் கண்ணாடி போட்டுக்கிட்டாலே அப்போக்கப்ப செக் பண்ணி இவங்க முக அழகு தக்க போட்டாலே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். பொதுவாகவே சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் போகும் பொழுது யாராக இருந்தாலும் உடல் அழகு வந்து மிளிரும். சுக்கிரன் யார்? அழகுல அழகு தேவதையில் அப்படின்னால நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. பூராடம் 4 முடிஞ்சு உத்திராடம் 1 வரப்போ உங்களுக்கு திருமணத்திற்கான காலம் வரும். அப்படி வரும்பொழுது இயற்கையான முறையில் வந்து கல்யாணம் முடியும். அப்படின்னால இப்போ திருமணத்திற்கான காலம் இல்லை அப்படின்னால நீங்கள் நம்ம பொண்ணுக்கு வந்து கண்ணாடி போட்டிருக்கலாம் தான் வரணும் வரலையோ அப்படின்னு கவலைப்படக்கூடாது. சரிங்களா? இது வந்து திருமணத்துக்கான பருவம் இல்லைங்கனால கல்யாணம் முடியலை, இவ்வளோதான். சரிங்களா? அப்படின்னு நம்ம வந்து எடுத்து சொல்லிக்குவோம். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை எங்களது அட்சலக்கண பத்ததி ஜோட முறை அப்படிங்கிறதும் இதை கண்டுபிடித்து கொடுத்தா எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு புரோடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குருமார்களுக்கும் இந்த தருணத்தை வந்து நான் நன்றி சொல்கிறேன். அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.